ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் என்று வாழாமல் அடுத்தவருக்கும் பயன்படும்படியாக வாழ்வோம். நாம் முன்னேறும்போது நம்முடன் சார்ந்தவரையும் சேர்த்து முன்னேற்றுவோம். குருவின் வழிகாட்டலில் நடப்போம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பொருளை சேர்த்து வைத்தால் களவுதான் போகும். பிறர் பசியை போக்கி அனைவரையும் நேசித்தால் உலகம் செழிக்கும், உன் வாழ்வும் செழிக்கும். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனவனுக்கும் வர வேண்டும். பிறருக்கு நல்வழி காட்டினால் உனக்கு நல்வழி கிடைக்கும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் கருவறைப்பணியை இன்று வடசென்னை மாவட்டம் ஆவடி ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கர்நாடகா மாநிலம் சாம்ராஜ்பேட் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. என் பேர் மேகலா. நான் நாகப்பட்டினம் பக்கம் வடுகச்சேரி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்திலேருந்து நான் வந்திருக்கேன். அம்மா வந்து நிறைய அற்புதங்கள் எங்கள் வாழ்க்கையில் அம்மா நடத்தியிருக்காங்க. எல்லாமே எங்கள் குடும்பத்தில் அம்மா தான். அப்படி தான் நாங்கள் வாழ்ந்துகிட்ருக்கோம். வந்து அம்மா நான் எண்பத்தி ரெண்டில் நைன்த்து படித்தேன். அப்போ தான் அம்மாட்ட ஃபஸ்ட்டு நான் வந்தது. அதுக்கப்புறம் ரெகுலராக நாங்கள் வர ஆரம்பித்தோம். எங்கள் ஃபேமிலி, நான் வர ஆரம்பித்தேன். அப்புறம் எங்கள் அம்மா அப்பா எங்கள் ஃபேமிலியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா தான் எல்லாமே எங்களுக்கு. அதுக்கப்புறம் எனக்கு திருமணம் எல்லாமே அம்மா நடத்தி வச்சாங்க. அதுலேருந்து அம்மாட்ட தான் வருவோம். அப்புறம் அம்மாட்ட வந்து எதாக இருந்தாலும் அம்மாட்ட தான் நாங்கள் கேட்போம். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் குடும்பத்தில் அம்மாட்ட கேட்காம நாங்கள் செய்ய மாட்டோம். எங்களுக்கு எல்லாமே அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அம்மாட்ட தான் கேட்டு செய்வோம். இப்போ எங்கள் பையனுக்கு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி பொண்ணு பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து அம்மாட்ட கேட்கும்போது அம்மா உத்தரவு தரேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க. அம்மா என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, எனக்கு வந்து சீக்கிரம் அமைச்சு கொடுங்கம்மான்னு என் மனசில் கவலைப்படுவேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அம்மாட்ட ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து கேட்கும்போது அம்மா சொல்லுவாங்க, உத்தரவு தரேன் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு முறை நான் ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து அம்மாட்ட கேட்கும்பொழுது அம்மா சொன்னாங்க, நான் அப்போவே ஆசீர்வாதம் பண்ணிட்டேன் மகளே, அதை வந்து சிறப்பாக நடக்கும், அம்மா நடத்தி வைக்கிறேன், நீங்கள் போய் வந்து வேலையை ஆரம்பி அப்படின்னு சொன்னாங்க. அம்மா என்ன இப்போ தான் ஃபஸ்ட்டு ஜாதகத்தை அம்மாட்ட எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம், அம்மா இப்போ வந்து அப்போவே நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்களே, நம்மளுக்கு ஒன்றுமே புரியல, எங்களுக்கு எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே ஒன்றுமே புரியல அம்மா இப்படி சொன்னது. கொஞ்ச நாள் கழித்து அந்த வரனை வந்து நாங்கள் முடித்து அதுக்கப்புறம் அம்மா முடித்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் திருமணம் நடந்துச்சு. திருமணம் நடந்து அந்த ஊர்லேருந்து சக்திகள் வந்தாங்க. அப்போ சொல்கிறாங்க, உங் இந்த கிராம வழிபாட்டில் எங்கள் ஊரில் நீங்கள் வந்து செஞ்சீங்கல்லம்மா, அதில் வந்து அந்த பாப்பா குங்கும அர்ச்சனை பண்ணாங்க முதல்ல, இந்த உட்காந்துருக்காங்க பாருங்கள் ஃபோட்டோ, இதான் உங்கள் மருமக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் எங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிச்சு, அம்மாவோட அருளால் அப்போவே அம்மா ஆசீர்வாதம் பண்ணது இந்த கிராம வழிபாட்டில் தான் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மாவே பார்த்து கொடுத்த பொண்ணு தான் எங்கள் மருமக. அம்மாவோட அருளால் எங்களுக்கு ரெண்டு பசங்க. எங்கள் குடும்பத்தில் எங்கள் ஃபஸ்ட்டு பையன் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி பாப்பா பிறந்திருக்கு, ரெண்டு வயசாகுது. எல்லாமே அம்மாவோட கருணை தான். எங்கள் குடும்பமே வந்து அம்மா தான், எல்லாமே எங்கள் குடும்பத்துக்கு அம்மா தான் செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் வீட்டில் எந்த ஒரு விசேஷம் செஞ்சாலும் நாங்கள் உடனே அம்மாட்ட பாத பூஜை பண்ணி பாத பூஜை பண்ணி அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போய் தான் செய்வோம். அதே மாதிரி மன்றம் அம்மா அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு கட்டி கொடுத்தாங்க. வீடு கட்டி கொடுத்து ம உடனே மன்றம் மாடியில் வையினாங்க. அஞ்சு வருஷம் மாடியில் மன்றம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தனி இடம் நான் அமைச்சு தரேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி தனி இடம் ஒருத்தவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அப்படியே லேண்டை அம்மாவுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. நிறைய அற்புதங்கள் அந்த ஊரில் அம்மா நடத்திட்டு இருக்காங்க. நிறைய அற்புதங்கள் நடத்துகிறாங்க. அந்த ஊரில் வந்து யாருமே மாலை போடாம வரமாட்டாங்க. அம்மா கும்பிடாதவங்க இப்போ வந்து அவ்வளோ பேர் வராங்க. எங்கே பார்த்தாலும் செவ்வாடைகளாக தான் அம்மா அமைச்சு கொடுத்துருக்காங்க. சிறப்பாக வந்து வழிபாடு நடக்குது மன்றங்களில். அம்மா அந்த பாத பூஜையில் வந்து நாங்கள் அம்மாட்ட என்ன நெ நினச்சி வந்து வர்றோமோ மனசில், அதை அம்மா வந்து அப்படியே வந்து சொல்லுவாங்க. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வெளியில் வரும்பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம நினச்சி வந்ததை அம்மா சொல்லிட்டாங்க, நடத்தி தரேன்னு, நம்மளுக்கு என்ன கவலை, அவ்வளோ ஃப்ரீயாக போவோம் நாங்கள் வெளி வெளியில் வீட்டுக்கு போகும்பொழுது. அதே மாதிரி அம்மா வந்து நம்ம வந்து ஐயோ பெரிய விஷயமா இருக்கே அப்படின்னு நினைப்போம். ஆனால் அம்மா வந்து அதை ரொம்ப ஈஸியாக நடத்தி கொடுப்பாங்க அம்மா. இப்பையும் எங்களுக்கு வந்து வர ஞாயிற்றுக்கிழமை கஞ்சி கலையம் சக்தி இது ஊர்வலம் இருக்குது. வடுகச்சேரி Adhiparasakthi மன்றத்தில், தஞ்சை மாவட்டம் நாகை பகுதி வடுகச்சேரி Adhiparasakthi மன்றத்தில் கஞ்சிக்கலைய ஊர்வலம் இருக்குது. அதுக்காக தான் அம்மாட்ட வந்து சொல்லி அம்மாவை வந்து அம்மாவோட அருள் ஆசியோடு அம்மா வந்து நடத்தி கொடுக்கணுன்னு அம்மா கூப்பிட்றதுக்கு தான் சக்தி போய் நான் வந்தேன். omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அம்மா சொல்வதை அவ்வளவு எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. திரும்ப திரும்ப பலமுறை கேட்டால்தான் அதன் நுணுக்கம் புரியும் என நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அருளியுள்ளார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் ஆடிப்பூர விழாவினை முன்னிட்டு செவ்வாடை சக்திகள் மேலதாளத்தோடு அக்னி சட்டி மற்றும் கஞ்சி கலயம் சுமந்து உற்சாகமாக ஊர்வலமாக வந்து மன்றத்தை அடைந்து அன்னைக்கு தேவாமிர்தமான கஞ்சியை படைத்து வணங்கினர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.